வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விழுப்புரத்தை தலைமை இடமாக கொண்டு இயங்கி வரும் பவுடா நிறுவனத்தின் இனியவை நாற்பது என்னும் தலைப்பில் பவுடாவின் நாற்பதாவது ஆண்டு விழா தூய ஜேம்ஸ் சிஎஸ்ஐ ஆலயத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் நடைபெற்ற விழாவில் நூல் வெளியீடு மற்றும் இலக்கிய நகைச்சுவை அரங்கம் நடைபெற்றது. பவுடா குழு நிறுவனர் ஜாஸ்லின் தம்பி தலைமை வகித்தார். தூய ஜேம்ஸ் ஆலயத்தின் ஆயர் மற்றும் தலைவர் பள்ளி கிரஹாம் விழாவை தொடங்கி வைத்தார். விழாவில் தொடர்ந்து வனத்துறை அமைச்சர் பொன்முடி சிறப்புரையாற்றினார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு பணியாளர்களுடன் துவங்கிய பவுடா நிறுவனத்தின் தற்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றார். ஏழை எளிய மாட்டு வண்டி தொழிலாளர்களுக்கான அமைப்பாக தொடங்கப்பட்ட பவுடா பெண்கள் கல்வியை ஊக்குவித்து செயல்பட்டு வருகின்றனர். சமுதாய தொண்டின் மூலம் ஒருவர் உயர்ந்த நிலையை அடையாளம் என்ற இலக்கணமாக பவுடா நிறுவனம் ஜாஸ்லின் தம்பி எவ்வித தடுமாற்றமும் இல்லாமல் செயல்பட்டு வருகிறார். இந்த நிறுவனம் தமிழக வரலாற்றில் இடம்பெறுவது உறுதி என அமைச்சர் பெருமிதமாக குறிப்பிட்டார். தொடர்ந்து பவுடா இனியவை நாற்பது அனுபவ பகிர்வு என்னும் நூலை அமைச்சர் பொன்முடி வெளியிட்டார். விழாவில் புலவர் ராமலிங்கம், கவிதா ஜவஹர், திரைப்பட நடிகர் கிங்காங் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். துணை மேலாண் இயக்குனர் அபினாஜாஸ் வரவேற்றார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.